உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
பால் உற்பத்தியாளர்களுக்கான கால்நடை சேவை மையம் சென்னை மாதவரத்தில் உள்ள ஆவின் திறன் மேம்பாட்டு மையத்தில் மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் த. மனோ தங்கராஜ் அவர்களால் மே 7, 2025 அன்று துவக்கி வைத்தார். மேலும், இத்தகைய சேவைகளை மேம்படுத்தும் நோக்கில் பால் உற்பத்தியாளர்களின் கறவைகளுக்கான அவசர கால மருத்துவ சிகிச்சை, செயற்கை முறை கருவூட்டல் வசதிகளை அவர்களின் இல்லங்களுக்கு சென்று வழங்கிடவும், கறவைகளின் உடல் நலன் குறித்த தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை வழங்கிடவும் பாரத் நுண்நிதி நிறுவனம் மற்றும் இண்டஸ்இண்ட் வங்கியின் நிதியுதவியுடன் பாரத் சஞ்சீவனி என்ற செயலி மூலம் ஆவின் கால்நடை சேவை மையம் மாதவரத்தில் உள்ள ஆவின் திறன் மேம்பாட்டு மையத்தில் செயல்படுத்தப்படும். பால் உற்பத்தியாளர்கள் தங்கள் கறவைகளுக்கு தேவையான அவசர கால சிகிச்சை உதவிகள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் பெற கட்டணமில்லா தொலைபேசி எண் 1800 425 2577 எண்ணை தொடர்பு கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு எந்த திட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் நம்முடைய தமிழகம் ஒரு தலை சிறந்து உயர்ந்து நிற்கிறது. ஒரு உதாரணமா பார்த்தோம்னா, சமூக பாதுகாப்பு திட்டங்கள் என்று சொல்லுகின்ற நேரத்தில் இன்றைக்கும் இந்திய துணைக்கண்டத்தில் பட்டினி சாவுகள் நடைபெறுகின்ற ஒரு சூழலில் தமிழ்நாட்டில் அனைத்து மக்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் வராது என்று உறுதிப்படுத்துகின்ற ஒரு முத்தான திட்டங்கள், உதாரணமாக மகளிர் உரிமை தொகை போன்ற திட்டங்கள், தன்னுடைய கல்வியை கனவாக வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு நனவாக்குவதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், உயர் படிப்பிற்கான அரசு நிதியுதவி திட்டம், அதே போல் நான் முதல்வன் போன்ற திட்டங்கள், இவையெல்லாம் இன்றைக்கு நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவிற்கு உயர்த்தி இருக்கிறது. எனவேதான் 9.6% ஒரு மகத்தான வளர்ச்சியை இந்த அரசு எட்டியிருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று அண்ணாவே நாடாளுமன்றத்தில் போய் கூக்குரலை விட என்ற காலகட்டம் இருந்தது. இன்றைக்கு அதே அண்ணாவின் கொள்கைகளை தாங்கி தொடர்ந்து நடந்த நம்முடைய அரசு அவர்களுக்கெல்லாம் சவால் விடுகின்ற விதத்தில் பொருளாதாரத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் இரண்டாவது மாநிலமாக உயர்ந்திருப்பது என்பது நம்முடைய தலைவர்களுடைய வரலாற்று சாதனை என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அனைத்து துறைகளிலும் ஒரு சரித்திரத்தை படைக்கின்ற நம்முடைய தலைவருடைய ஆட்சி பால்வளத்துறையிலும் ஒரு சரித்திர சாதனையை இன்றைக்கு படைத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் கால்நடை வளர்க்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் அவருடைய கால்நடைகளுக்கு சிகிச்சை தேவைப்படுகின்ற நேரத்தில் அவர்கள் மருத்துவர்களை தேடி செல்லக்கூடிய நிலையை மாற்றி அவர்கள் இந்த டோல் ஃப்ரீ நம்பர்ல கூப்பிட்டு அவங்க பேசுகின்ற போது உடனடியாக இந்த மையத்திலிருந்து அதை பெற்று அவர்கள் அதற்கான மருத்துவர்களை தொடர்புபடுத்தி அந்த சிகிச்சைகளை அவர்கள் இல்லம் தேடி சென்று செல்ல செய்யக்கூடிய ஒரு நடைமுறையை இன்றைக்கு நம்முடைய துறை ஏற்படுத்துகின்றது. இது மீண்டும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திட்டமாக நாங்கள் கருதுகின்றோம்.